உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
இந்திய கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியா, நடிகை நடாஷா ஸ்டான்கோவிக் தம்பதியர் பரஸ்பரம் பிரிந்துள்ளனர். இந்திய கிரிக்கெட் அணியின் ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு செர்பியாவைச் சேர்ந்த மாடலும் நடிகையுமான நடாஷா ஸ்டான்கோவிக்கை திருமணம் செய்தார். இவர்களுக்கு அகஸ்தியா என்ற குழந்தை உள்ளது. ஐபிஎல் தொடரில் மும்பை அணியின் கேப்டனாக ஹர்திக் செயல்பட்ட போது போட்டிகளை காண நடாஷா வரவில்லை. இதனால் இருவரும் விவாகரத்து பெற இருப்பதாக தகவல்கள் வெளியானது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக ஹர்திக் பாண்டியா உடன் எடுத்த புகைப்படங்களை தன் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து நடாஷா நீக்கினார். இந்நிலையில் இருவரும் பரஸ்பரம் பிரிந்துவிட்டதாக இன்ஸ்டாகிராமில் ஹர்திக் பாண்டியா பதிவிட்டுள்ளார். இது கடினமான முடிவு என்று குறிப்பிட்டுள்ள ஹர்திக் பாண்டியா, இருவரின் வாழ்க்கையிலும் அகஸ்தியா மையமாக இருப்பார் என்று கூறியுள்ளார். தாங்கள் தேர்வு செய்த முடிவிற்கு அனைத்து தரப்பினரும் மதிப்பளிக்க வேண்டும் என்றும் ஹர்திக் பாண்டியா கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.